அந்த காலையில் தங்கள் குடிசைக்கு வந்த சுசீலாவைக் கண்டதும் காவேரிக்கு சந்தோஷம் பொங்கிற்று. மழையும் வெள்ளமும் ஆர்ஆர்எம்மின் சாக்கடை வார்த்தைகளும் தொல்லைக்குள்ளாக்கி இருக்கிற அந்த தருணத்திலிருந்தே அங்கிருக்கும் தொழிலாளர்களுக்கு அவள் வருகை ஆறுதலும் நம்பிக்கையும் தரும் என்ற எண்ணம் ஏற்பட்டது காவேரிக்கு. சுசீலாவின் குரல் துயரத்தில் கனத்தது. இந்த கட்டட வேலைக்காரங்களோட பொழப்பு கரணம் தப்பினா மரணம்னு இருக்கு. மத்தபடி எத்தனை வேதனை, எவ்வளவு தொல்லை, நேருக்கு நேரா பாக்குறவ தானே நீ. மத்தவங்களோட வாழ்க்கையில கஷ்டம் வந்து போகும், இவங்களுக்கோ வாழ்க்கையே கஷ்டமா தானே போயிட்டு இருக்குது. அவங்க கண்ணை நாம தான் திறக்கணும். உதிரியா இருக்கிறதால கேட்பாரற்று கிடக்கிற இந்த கட்டட வேலைக்காரங்களுக்கு ஒத்துமையா இருக்கிறதோட பலத்தை நாம உணர்த்தணும். அவங்கள ஒரு அமைப்பா மாத்தணும். நீ வேலை பாக்குற இடத்துல இருக்கிறவங்கள கூட அந்த அமைப்புல சேர்த்து சக்தியுள்ள சங்கமா மாத்தணும் என்றதை கேட்ட காவேரி, நான் பண்றேன் என்றாள். காவேரியின் கையை நன்றியுடன் தொட்ட சுசிலா, இது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்ல. சங்கத்துல சேர்ந்தா வேலைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு கொத்து வேலைக்காரங்க பயப்படுறாங்க. அதனால சங்கத்துல சேர்றதுக்கு அவங்க கிட்ட சம்மதம் வாங்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவங்களுக்கு வேலை தர்ற கட்டடக்காரங்களும் அவங்க சங்கத்துல சேர்றத விரும்புறதில்ல என்றாள். மனிதர் நோக பார்க்கும் மனிதரைக் கண்டு மனிதர் ரவுத்திரம் கொள்ளாவிட்டால் மனிதம் எப்படி தழைக்கும்? அநியாயம் எங்கே நடந்தாலும் தட்டி கேட்கிற ஆன்ம தைரியமும் தார்மீக பொறுப்பும் கொண்டவளாக சுசிலா இருந்தது காவேரிக்கு பிடித்திருந்தது. சுசிலாவிடம் சங்கத்துல சேர்றதால தொழிலாளர்களுக்கெல்லாம் அப்படி என்ன பெருசா நன்மை ஏற்பட போகுது என்றாள் காவேரி. உதிரியாக கிடக்கிறதுனால பலமிழந்து போயிருக்காங்க. அவங்க பலம் அவங்களுக்கு தெரியல. தங்களுடைய சோதனைகளுக்கு என்ன காரணம், யாரால இந்த சோதனைகள் என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியல. ESI, gratuity, provident fund என்பன தொழிலாளர் நல சட்டங்கள். ESI திட்டத்தின் மூலம் மருத்துவ வசதி, நோயுற்ற நாட்களுக்கான அரை சம்பளம், விபத்து காலத்தில் முழு சம்பளம், பிரசவ கால ஊதியம், ஊனம் அல்லது இறப்புக்கு நிவாரணம் தந்தாகணும். காவேரிக்கு ஆச்சரியமாக இருந்தது. சுசிலா லேசாக புன்னகைத்தாள். காவேரியின் மனக்கண்ணில் ஆர்ஆர்எம்மின் காம்பவுண்டில் உள்ள தொழிலாளர்கள் தென்பட்டார்கள். நான் சொன்னது போல ஊர்வலம் மாநாட்டுக்கு உங்க காம்பவுண்டில் உள்ள தொழிலாளர்களை நீ கூட்டிட்டு வரணும் என்ற சுசிலாவின் பேச்சுக்கு நிச்சயமாக என்றாள் காவேரி. இருவரும் கிளம்பி ஆர்ஆர்எம்மின் காம்பவுண்டுக்குள் நுழைகையில் கேட்ட ஆராயியின் அவலக்குரல் அவர்களை திகைக்க வைத்தது. வலிப்பு வந்த பாஞ்சாலி காலை விழிக் விழிக்கென்று உதைத்து கொண்டு ஆராயியின் மடியில் அலங்கோலமாக கிடந்தாள். சுற்றி நின்றவர்களை சுசிலா நிதானமாக பார்த்தாள். காசியிடம் திரும்பி, ஆட்டோ கூட்டிட்டு வாங்க சார் என்றாள் அழுத்தமாக.
காம்பவுண்டுக்குள் ஆட்டோ வந்து நின்றது. பாஞ்சாலி அசைவற்று கிடந்தாள். வாயிலிருந்து ரத்தம் லேசாக கசிந்து கொண்டிருந்தது. ஆராயி கன்னத்திலும் நெற்றியிலும் கை வைத்து பார்த்து திடுக்கிட்டவளாக, உடம்பு நெருப்பாட்டம் காயுது என்றாள். அவளை ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு திருப்பத்தை தாண்டுவதற்குள் ஆர்ஆர்எம்மின் கார் உள்ளே வந்து நின்றது. காரிலிருந்து இறங்கியவன், என்னையா எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்னாச்சு என்றான். பாஞ்சாலின்னு ஒரு சின்ன பொண்ணு வலிப்பு வந்துருச்சு, ஆஸ்பத்திரிக்கு எடுத்துக்கன்னு போயிருக்காங்க என்றான் காசி. என்னையா இது எழவி, எப்ப பார்த்தாலும் இதே கர்மமா? இது வேலை நடக்கிற இடமா இல்லைன்னா தர்ம சத்திரமா? எப்பவாவது நான் வர்ற வேலையில அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைய பார்த்துட்டு இருந்திருக்கீங்களா ஐயா? எங்கய்யா உங்க தங்கச்சிக்காரி என்ற ஆர்ஆர்எம்மிடம் அவளும் பாஞ்சாலியோட போயிருக்கிறாள் என்றான் காசி தயக்கத்துடன். இதோ பாரு ராகினி, இனிமே அவ இங்க வேலை பார்க்க தேவையில்லை, திமிரு புடிச்சவ. இனிமே அந்த பொண்ணு வேலைக்கு வேணாம், சொல்லிடு அவகிட்ட. எல்லாத்தையும் பழையபடி நீயே பாத்துக்க. ஆமா மேஸ்திரி எங்க என்று கேட்டான். மேஸ்திரிக்கு 3 நாளா ஜுரம். ஆனா அதோடவே அவர் வேலை பார்த்தாரு. காலையில ரொம்ப முடியலன்னு குடிசையில படுத்துட்டாரு. பற்களை கடித்து கொண்டான். இன்னைக்கு யாருமே வேலை செய்ய வேண்டியதில்லை, சம்பளமும் தர வேண்டியதில்லை. அவனுடைய கை முட்டிகள் இறுகின. அங்கு வந்த வீராசாமி தைரியத்தை வரவழைத்து கொண்டு, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்க, இன்னும் போன வார சம்பளமே கைக்கு கிடைக்கல, ரொம்ப கஷ்டமா இருக்குது என்றான். போயா வாய முடிக்கிட்டு, வெறுப்போடு கத்தினான் ஆராரம். மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம வேலையை பாருங்க, அப்புறமா மத்தத பத்தி பேசலாம் என்றபடி சட்டென்று அங்கிருந்து புறப்பட்டான். எல்லோரும் திகைத்து போய் நின்றார்கள். ச்ச, ஈவு இரக்கமில்லாத ஆம்பளை என்றாள் ஆராயி வெறுப்புடன். சாப்பாட்டுக்கு இப்ப நாங்கெல்லாம் என்னக்கா பண்றது? ராகினியை பார்த்து பரிதாபமாக கேட்டான் ரங்கன். வழக்கத்துக்கு மாறாக முகம் வாடியிருந்த ராகினி மெல்லச் சொன்னாள். என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, தரேன். நம்ம கஷ்டம் தெரிஞ்ச பொண்ணு நீ, நல்லா இருக்கணும்பா என்றாள் ஆராயி. அவளை வினோதமாக பார்த்தபடி முதலாளி எதுனா சொல்ல மாட்டாரா என்ற காசியிடம், அவங்களும் வாயும் வவுரும் உள்ள மனுஷங்க தானே, அவங்க காத்தையா திம்பாங்க என்றாள் ஏளனமாக. மேலும் சாவறதுக்கு ஒரு நிமிஷம் வரையில இவங்க உழைச்சாக வேண்டி இருக்குது. இவங்க கிட்ட என்ன இருக்குது? வீடா, வாசலா, துணிமணியா? ஒண்ணுமில்ல. கொஞ்ச நாள் பழக்கத்துல நான் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேங்க. இவங்க மனசுல கள்ளங்கவுடு இல்ல, வேஷம் இல்ல, ஏமாத்து இல்ல, சந்தர்ப்பத்துக்கு தகுந்தாப்புல யாருக்கிட்டையும் பழகறதில்ல. மனுஷன மனுஷன் உதாசீனம் பண்றதை விட மோசம் வேற ஒண்ணும் இல்ல. ஆனா வசதி உள்ளவங்களுக்கு இதெல்லாம் தண்ணிப்பட்ட பாடு. காசிக்கு அவள் ஏன் இப்படி சொல்கிறாள் என்று விளங்கவில்லை. ஆனால் அதிலிருந்த உண்மை உரைத்தது.
மருத்துவமனையிலிருந்த கன்னியம்மாளை பார்த்துவிட்டு காவேரியிடம் ஆறாயிரம் பேசிவிட்டு போனவற்றை ராகினி தெரிவித்தாள். அதை கேட்ட காவேரி, இது நான் எதிர்பார்த்த ஒண்ணுதான். இவங்கெல்லாம் தங்களுடைய நன்மைய நாம பாத்துக்கிற வரைக்கும் தான் நம்மள தங்க கூட வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இரக்கமே இல்லாம நம்மள கடாசி எரிஞ்சிடுவாங்க. வார்த்தைகளற்று பார்த்தாள் ராகினி. சுசிலா அக்கா கூட பேசின கட்டட தொழிலாளர் சங்கத்துக்கு என்னை கூட்டிட்டு போறதா சொன்னாங்க. நாங்கெல்லாம் சேரணும்னு சொல்றாங்க. பெண்கள்னா கடைசி வரை சித்தாள் வேலைக்குத்தான் லாயக்கானவங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா விஷயம் அப்படி இல்லை. பெண்கள் கொத்தனாரா கூட ஆவலாமா? அப்படியா? என்னவோ சொல்வதற்கு வாயெடுத்தாள் ராகினி. சங்கத்துல பொண்ணுங்களுக்கு கொத்தனார் வேலைக்கு ட்ரைனிங் கொடுக்கறாங்க. 10 மாசத்துக்கு இப்படி சொல்லி கொடுப்பாங்களாம். அப்புறம் எந்த பொண்ணாலும் கொத்தனாரா ஆயிடலாம்னு அவங்க அடிச்சு சொல்றாங்க. சட்டென்று சொன்னாள் ராகினி. அப்படின்னா சுசிலாவை நானும் பார்த்து இத பத்தி பேசணும். அவளது ஆர்வம் காவேரிக்கு வியப்பையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. மாலை சுசிலாவை அவர்கள் சந்தித்த போது, போன 5 வருஷமாவே பொண்ணுங்களுக்கு கொத்தனார் ட்ரைனிங் கொடுக்கறாங்க. 10 மாச பயிற்சி. இந்த 10 மாச பயிற்சிக்கும் பணம் தராங்க. அது டெல்லியில இருந்து வருது. தொழிலாளர் நன்மைக்குன்னே இருக்கிற டிபார்ட்மெண்ட் அதை பண்ணுது என்றாள் சுசிலா. ட்ரைனிங் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க என்றாள் ராகினி ஆர்வத்தோடு. காவேரியை போல் சுசிலாவுக்கும் இப்போது ராகினி ஆச்சரியமானாள். இந்த பெண்ணின் இருதய அந்தரங்கத்தை இத்தனை காலம் உணராமல் இருந்ததற்காக சுசிலாவுக்கும் வருத்தம் உண்டாயிற்று. கண்களில் வாத்சல்யம் பொங்க ராகினியை பார்த்தாள். என்ன சுசிலா அப்படி பாக்குறீங்க? சிடு சிடுங்கிற ராகினியான்னு இருக்குதா? என்ன பண்ண சொல்றீங்க? எதுக்கும் பயந்து சாகுற என் வீட்டுக்காரரை பாக்குற பொழுதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா ஆயிடுது. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு எதுக்காக பயப்படணும்? அது மாதிரியான வாழ்க்கையே வேணான்னு தோணுது. உங்க பேச்ச கேக்குறப்ப சுதந்திரமா ஒரு தொழிலை செய்யணும், ஏன் நாமளே ஒரு கொத்தனாராக கூடாதுன்னு தோணுது. தன்னை போல் உணர்வு கொண்ட இன்னொருவரை எதிர்பாராத விதமாக சந்தித்தால் உண்டாகிற ஆனந்த வாஞ்சை பொங்க ராகினியின் கைகளை பற்றி கொண்டாள் சுசீலா. ஆர்ஆர்எம்மின் முகம் விம்மி சிவந்திருந்தது. ஆத்திரத்தில் கைகள் இறுகின. வாய்க்குள்ளே கெட்ட வார்த்தைகள் தோன்றி தோன்றி உருவழிந்தன. காரி துப்பினான். நன்றி கெட்ட பொறுக்கி பசங்க. காசியின் நெஞ்சில் அந்த வார்த்தைகள் கத்தியின் கூர்முனைகளாய் இறங்கின. ஆராயி நிமிர்ந்து பார்த்தவாறே, ஏழைங்க சொன்ன சொல்ல மீற மாட்டாங்க, உசுர கொடுத்தும் காப்பாத்துவாங்க என்றாள். இந்த கட்டடம் கட்டி முடிஞ்சதும் நம்மள விடுங்க சாமி. ராகினி இங்க இனி ஒரு நாள் கூட வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டா. அதுதான் குடிசைய காலி பண்றேன். ஆராயி ராகினியின் வீட்டை பார்த்தவாறே நின்றாள். காசி, நான் உங்களுக்கு என்ன குறை வச்சேன்பா சொல்லு என்ற ஆர்ஆர்எம்மிடம் அவங்கெல்லாம் கட்டட தொழிலாளர் ஊர்வலத்துக்கும் மாநாட்டுக்கும் போகணும்னு கேட்டாங்க. நீங்க ஒத்துக்கல அதான் என்றான் காசி. நீங்க போங்க, அத பத்தி எனக்கு ஒண்ணும் தடை இல்லை. ஆனா இதெல்லாம் வேஸ்டுப்பா. எதுக்குப்பா தொழிலாளர்களுக்கு பாலிடிக்ஸ்?
மாநாடு, ஊர்வலம், தடியடி, மோதல், போலீஸ் கைது இதெல்லாம் நமக்கு அவசியம்தானா? நம்ம தொழிலாளிங்க செய்யற தொழில் தான்ப்பா நமக்கு தெய்வம். சரி சரி, ராகினிய வர சொல்லு, நான் அவ கூட பேசணும். தை மாசம் கிரகப்பிரவேசம் வைக்க தீர்மானிச்சிருக்கு. எங்க வேணுமோ போங்க, ஆனா வேலைய செஞ்சு முடிச்சுட்டு போங்க. அவன் குரலில் தளர்ச்சி தெரிந்தது. காவேரியுடன் வந்த ராகினியை மௌனமாக பார்த்தவன், ராகினி ஏமா இப்படி ஆயிட்ட என்றான். இவங்க நியாயமாக சொன்னதைத்தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்க ஒத்துக்கல. அதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? மேஸ்திரிக்கு ஜுரம், கஞ்சிக்கு கூட பணம் இல்லாம அவஸ்தைப்படுறாரு. என்னதான் கேக்குறாங்க, என்ன பதில் சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அவங்க சொல்றத நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் நான் என்ன செய்யறது? அவங்க கேக்குறத செய்யுங்க, சலிப்போடு சொன்னாள் ராகினி. அப்போ நீ என்றவனிடம், எனக்கு பதிலா வேற யாரையாவது பாத்துக்கங்க. சட்டென்று அவன் முகம் கருகியது. மேஸ்திரி முனகிக் கொண்டே அங்கு வந்தார். மேஸ்திரி எப்படி இருக்கீங்க? குரலில் இரக்கம் இழைய கேட்டான். மேஸ்திரி கைகளை கூப்பினான். உடம்புக்கு சுத்தமா முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சோறு தண்ணி இல்லாம என்ன பண்ண முடியும்? கேட்டு கேட்டு தொண்டை தண்ணி வத்தி போச்சு. அப்புறமாதான் எங்க ஆளுங்க இந்த முடிவுக்கு வந்தாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலைய பாருங்க. காசி, இத பாரு, இதுல சம்பள பாக்கி 2 வார அட்வான்ஸ் எல்லாம் இருக்கு, எடுத்துக்கங்க. இதுக்கு மேலையும் ஏதாவது பண்றதுன்னா அது உங்க இஷ்டம். நான் நாளைக்கு வர்றேன். பெரிய கவர் ஒன்றை அவனது கையிலே சட்டென்று கொடுத்துவிட்டு அங்கிருந்த காரை நோக்கி வேகமாகச் சென்றான் ஆர்ஆர்எம். எல்லோரும் திகைத்து போய் நின்றனர். முதலாளிங்க, பணக்காரங்க எல்லாருமே இப்படிதான் பண்ணுவாங்க. நாம அவங்க காலை புடிச்சோம்னா நம்ம தோல்ல ஏறி உட்கார்ந்துக்குவாங்க. நம்ம உறுதியா நின்னு கேள்வி கேட்டா நம்ம வழிக்கு வந்துருவாங்க. ஆனா அது தற்காலிகமாதான், அவங்க வேலை ஆகிற வரைதான். அவங்க குணம் அப்படி இருக்கும் என்றாள் சுசிலா காசியை பார்த்து. இனிமே ஒரு நிமிடம் கூட அங்கிருக்க பிடிக்கவில்லை என்ற ராகினியிடம் சுசிலா தெளிவாக சொன்னாள். தொழிலாளர்களுக்கு நாம தனியா இல்லைங்கிற உறுதி இவங்களுக்கு வரணும்னா நீ அருகே இருந்துதான் ஆகணும். ராகினி மௌனமாக நின்றாள். எப்படி இருந்த ராகினி இப்படி மாறிவிட்டாள்? உறுதி, தன் மக்களிடம் பரிவு, சலுகைகளுக்கு தளராத துணிவு. இந்த குணாம்சத்தை அவளிடம் உருவாக்கிய தொழிலாளர்களையும் நிர்பந்தங்களையும் திரும்ப திரும்ப காவேரி இரவு முழுவதும் யோசித்தாள். நீலவான பின்னணியில் ஓங்கி வளர்ந்து வெள்ளை பூசிக்கொண்டிருக்கும் அந்த தொடர் மாடி வீடுகள் இரண்டையும் ஆனந்தம் பொங்க பார்த்தாள் ராகினி. எவ்வளவு வேகமாய் ஓடிப்போய்விட்டது காலம். வீச்சான காட்டாற்றை போல தாவி போய் வியக்க வைக்கிற காலம் நேற்று போல் இருக்கிறது. என்ன ராகினி அப்படி பார்த்துட்டே நிக்கிற என்ற சுசிலாவிடம், மனுஷன் மகத்தானவன்னு சொன்னீங்களே, அது சத்தியமான வார்த்தை. அரை வயிறும் கால் வயிறுமாய் இருந்து வெயிலையும் மழையையும் பனியையும் தாங்கி இந்த ஜனங்கள் எப்பேற்பட்ட வேலையை செய்து முடிச்சிருக்காங்க. ராகினியின் குரல் தழும்பிற்று. ஆர்ஆர்எம் 3வது பிளாட்ஸ் கட்டணும்னா நம்மளை தேடி வருவாரா என்றாள் காவேரி மெதுவாக.
நமக்கு கையும் காலும் மனசுல இருக்கிற துணிச்சலும் தான் சொத்து. பயப்படாத. நம்மளை விட்டுட்டு வேற ஆளுங்களை அவர் கொண்டாந்தாலும் அவங்களையும் நம்ம சங்கத்துல சேர்த்துடலாம். காவேரியின் முகம் பளீரென்று மலர்ந்தது. ஆமா, தொழிலாளருங்க தங்களுடைய பலத்தை உணர்ந்துட்டா பாதி பிரச்சனை தீந்துடும் என்றாள் சுசிலா நம்பிக்கையான குரலில். இன்று அந்த தொடர் மாடியின் முதல் அடுக்கிலுள்ள முதல் வீட்டில் பால் காய்ச்சி கிரகப்பிரவேசம் செய்து வைக்கிறான் ஆர்ஆர்எம். அந்த பகுதியில் உள்ள எம்பி, வக்கீல்கள், காவல்துறையினர், சினிமாக்காரர்கள் என்று பலதரப்பட்டோரும் அங்கே வந்திருக்கிறார்கள். அந்த தொடர் மாடிக்கு வெளியே மக்கள் கும்பல் கும்பலாக நின்று கொண்டிருந்தார்கள். வேலையாள்கள் மாவிலை கொத்துடன் அவசர அவசரமாக மேலே போவதை வெறுமையாக பார்த்து கொண்டு நின்றாள் ராகினி. அவளை அறியாமலேயே பெருமூச்சு கிளம்பியது. சொல்லி வைத்தாற் போல புதிய கட்டடத்தின் முன்னே வரிசையாக காய்ந்து கருத்து ஒட்டடை கம்புகளாக நின்றார்கள் அந்த கட்டடத்தை உருவாக்கிய தொழிலாளர்கள். நம்மளையெல்லாம் மாடிக்கு கூப்பிட மாட்டாங்களா? ஆர்வம் பொங்கியது காவேரியை பார்த்து கேட்ட 16 வயதான சின்னமணியின் குரலில். நம்ம வேலை முடிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு அவங்க நம்மள கவனிக்க போறாங்க? கனத்த குரலில் சொன்னாள் பங்கஜம். அவளுடைய வார்த்தைகள் குப்பனின் காதுகளில் செங்கல்லால் அறைந்தன. இடுங்கிய கண்களில் துயரமும் விசனமும் தொனிக்க பங்கஜத்தை பார்த்தான். என்னக்கா சொல்ற நீ? ஓனர் அப்படித்தான் தாத்தா கிட்ட சொன்னாரு. புது பில்டிங்கோட அஸ்திவார வேலை அடுத்த மாசமே ஆரம்பிச்சிடுமா. இப்போ உள்ளவங்க யாரையுமே அந்த வேலைக்கு சேர்க்க மாட்டாராம். வேதனை தொனிக்கச் சொன்னாள் பங்கஜம். அங்கு நின்றவர்களின் சுருங்கிய முகங்களில் சோகம் நிறைந்தது. யாரப்பா மேஸ்திரி என்றான் மேலிருந்து வந்த ஒருவன். அவசர அவசரமாக நான் தானுங்க என்றவர் புன்னகையுடன் முன்னே வந்தார் மேஸ்திரி. மேலவாயா என்றவாறு அவன் போனான். அப்புறம் நம்மை கூப்பிடுவாங்களா? சின்னமணி கண்கள் படபடக்க கேட்டாள். சோர்வு நிறைந்த முகத்தோடு காசியும் மேஸ்திரியும் வர அவர்களது முக குறிப்பை பார்த்த காவேரியின் மனம் திக்கென்றது. ஏதோ விருந்து சாப்பாட்டுக்கு கூப்பிட்டாங்கன்னாங்க, யாரும் நம்மள வான்னு கூட சொல்றாப்புல இல்லையே என்றாள் தயங்கிய குரலில் சின்னமணி. ஆமா, எனக்கும் பசிக்குது. சுமதியின் பிஞ்சு குரல் கசங்கி ஒலித்தது. நம்மள யாருமே கண்டுக்கல. நான் கணக்கெல்லாம் முடிச்சு வச்சிருக்கேன். ராகினியை வெறுமையாக பார்த்தாள் காவேரி. மேஸ்திரி தாத்தா, உங்களை எதுக்கு ஓனர் மேல வர சொல்லி கூப்பிட்டாங்க? அதாம்மா, சும்மா என் கையில 50 ரூபா கொடுத்தாங்க. சாஸ்திரத்துக்கு கணக்கு தீக்குறாங்களா? ம் என்றாள் காவேரி. தாத்தா, தாகமா இருக்கு. சின்னமணி கண்களை கசக்கினாள். காசி, மாட்டேன்னு சொல்லாம எல்லாருக்கும் ஏதாவது குடிக்க சொல்லுப்பா. ஆர்ஆர்எம் தந்த கசங்கிய ஒற்றை 50 ரூபாயை கொடுத்தார். கட்டட தொழிலாளர் சங்கத்தில் எல்லோருடைய அங்கத்துவ படிவங்களையும் நிரப்பி கொடுத்துவிட்டு வெளியே வந்த ராகினியின் முகத்தில் பெருமிதம் தெரிந்தது.
அங்கே முகம் மலர வந்தனர் சுசிலாவும் காவேரியும். காவேரிக்கும் ராகினிக்கும் மேஸ்திரி ட்ரைனிங்குக்கு இடம் கிடைச்சிருக்குது என்ற சுசிலாவை கண்கள் மலர பார்த்தாள் ராகினி. அப்ப நம்மளுக்கு தரக்கூடிய சம்பள பாக்கிய நியாயமா கொடுத்தனுப்புற உத்தேசம் ஆர்ஆர்எம்முக்கு இல்ல, அப்படித்தானே? ஆத்திரத்தை கக்கினாள் ராகினி. ஆனா உழைப்பை ஒருத்தன் சுரண்டத நாம அனுமதிக்கவே கூடாது. நம்ம உரிமைகளை நாம போராடித்தான் அடைஞ்சாகணும். நாளைக்கு நமக்கு வேலை தரமாட்டாங்களோன்னு பயந்து பயந்து இன்னைக்கு கிடைக்க வேண்டிய சம்பளத்தை விட்டுடக்கூடாது தாத்தா என்றாள் காவேரி. நமக்கு பாக்கி பணம் தந்து கணக்க முடிச்சதுக்கு அப்புறமா தான் ஆர்ஆர்எம் தன்னோட அடுத்த வேலையை தொடங்க முடியும்னு யூனியன் மூலமா கடிதம் அனுப்புவாங்க. அப்படியே விரல் நசுங்கி போன கம்சலைக்கும் நஷ்ட ஈடு கேட்டிருப்போம். ஆர்ஆர்எம் நம்ம கோரிக்கைக்கு கட்டுப்படலைன்னா நம்ம எல்லாரும் அவனுக்கு பாடம் கத்துக் கொடுக்க முடியும் என்றாள் சுசிலா உறுதி நிறைந்த குரலில். எப்படி? சட்டென்று கேட்டாள் காவேரி. ஒற்றுமைப்பட்ட தொழிலாளி வர்க்கத்தை விட உலகத்தில் பலமானது எதுவுமே இல்லை. ஜீவா சொல்லி இருக்கிறார். கோடிக்கால் பூதமடா, தொழிலாளி கோபத்தின் ரூபமடா. இது சாவில்லாத வார்த்தை என்றாள் சுசிலா. காவேரியும் மற்றவர்களும் அந்த வார்த்தைகளில் பொதிந்திருந்த சொல்லுக்கு அடங்காத மந்திர சக்தி மெல்ல மெல்ல தங்கள் இரத்த நாளத்தினுள் நிறைவது போல உணரத் தலைப்பட்டனர். அதே தருணத்தில் கன்னியம்மாள் பிரசவித்தார். ஒரு புதிய தலைமுறை இந்த பூமியை தொட்டு புதிய காற்றை சுவாசித்தது. அதன் அழுகை விடியலின் கீதமாகவே ஒலித்தது. சங்கரன் பிஞ்சு குழந்தையை ஆவலுடன் அள்ளி அணைத்து சீராட்டத் தொடங்கினான். அருகில் நின்ற ஆதிலட்சுமியும் காவேரியும் காசியும் ராகினியும் சுசிலாவும் நிறைந்து போனார்கள். முற்றும். கல்மரம் புதினத்தின் சுருக்கப்பட்ட வடிவம். நன்றி.